ஜெய் ஸ்ரீராம். திருப்பாவை பதினான்கு தமிழில். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயுவில் எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே! கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே! உங்கள் வீட்டின் பின் வாசலிலுள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்து விட்டன. காவி உடையணிந்து துறவிகள் தங்கள் வெண்பற்களை ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருந்தனர். ஆனால் பெண்ணே! சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களையுடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களையுடையவனுமான கண்ணனைப் பாட இன்னும் நீ எழாமல் இருக்கின்றாயே! கொடுத்த வாக்கை தவறவிடக் கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது. அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்து விட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள். நாக்கு சரியான நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும். சொன்னதை செய்ய வேண்டும் என்பது இப்பாடலின் உணர்த்தும் கருத்து.
வேத விநாயக சரணம் சரணம், வேத விநாயக சரணம் சரணம், விஜய விநாயக சரணம் சரணம். ஜெய் ஸ்ரீராம்.